பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 55, இறைவார்த்தை 17. காலை, நண்பகல், மாலை வேளைகளில் நான் முறையிட்டு புலம்புகின்றேன், அவர் என் குரலை கேட்டருள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாம் அனைவரும் நற்கருணை நாதருக்கு முன்பாக கூடியிருக்கின்றோம். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அவருடைய மகனுடைய திருமுகத்தை தரிசிக்க நமக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். எனவே நாம் அனைவரும் பேறு பெற்றவர்களாக இருக்கின்றோம். யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடும் உண்மையோடும் இந்த நற்கருணை நாதருடைய திருமுகத்தை பார்த்து அவரோடு பேசுகிறீர்களோ, உங்களுடைய குரலை கேட்கக்கூடிய அன்பு தெய்வமாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். பாருங்கள், நாம் எப்பொழுது கூப்பிட்டாலும் இதோ நான் இருக்கிறேன் என்று அவர் நமக்கு பதில் தருகின்றார். உங்களுக்கு மட்டுமல்ல, நீங்கள் யாருக்காக ஜெபிக்கிறீர்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவர் கடந்து வந்து அவர்களை தொட்டு அவர்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்கின்றார், அற்புதங்களை செய்கின்றார், நோய்களை குணமாக்குகின்றார். அதே போல அனுபவம் நமது வாழ்க்கையிலும் இருக்கின்றன. எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எனது குரலை கேட்பார் என்கின்ற நம்பிக்கையோடு அவரை தேடி அவருடைய சமூகத்தில் இருந்து நாம் ஜெபிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, தானியேல் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் ஒரு அடிமையாக அவர் பார்வோனுடைய பிடியிலே இருக்கின்றார். அங்கு அவர் ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை செய்கின்றார். அரசனுக்கு உகந்த காரியம் அல்ல, மனிதனுக்கு உகந்த காரியம் அல்ல, கடவுளுக்கு உகந்த காரியத்தை செய்து தன்னை ஒரு பரிசுத்தவனாக மாற்றிக்கொண்டு மூன்று வேளையிலும், காலையில், நண்பகலிலே மற்றும் மாலை வேளையிலே ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒரு அன்பு இளைஞனாக இருந்தபடியினால் ஆண்டவர் அவரை உயர்த்தினார், அவருக்கு ஞானத்தை கொடுத்தார், அறிவாற்றலை கொடுத்தார், அரசருக்கு முன்பாக நிற்கக்கூடிய ஆற்றலை கொடுத்தார். அரசர் அவருடைய குணத்தை பார்த்து ஆண்டவர் அவரோடு கூட இருப்பதை அறிந்து புரிந்து கொண்டு அவரை ஒரு பெரிய அதிகாரியாக, அந்த இடத்திலே உயர்த்தினார். அந்த அரண்மனையிலே அரசர்களுக்கும் அங்கே இருந்த அமைச்சர்கள் நடுவிலே நடந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை அவருக்கு கொடுத்தார். ஏன் தெரியுமா? அவரோடு கடவுள் இருந்தபடியினால் அவர் பேசும் பொழுது கடவுள் அவருடைய குரலை கேட்டார். பிரியமானவர்களே, அதே போல் பாருங்கள், அன்னாள் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்பதை அவர் உணர்ந்து மனவேதனையோடு ஆண்டவருடைய சமூகத்தில் விழுந்து ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். பாருங்கள், ஆண்டவர் அவரை கருணைக்கண் பார்த்து கருணைக்கண் நோக்கி அவருக்குடைய கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்து சாமுவேல் என்று சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கதரிசியை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் அவருடைய குரலை கேட்டார். பார்த்தமேயு என்று சொல்லக்கூடிய ஒரு குருடன், அவர் கண் பார்வை இழந்தவராய் தெரு ஓரத்திலே பிச்சை எடுத்து கொண்டு இருந்தார். நசரேயனாகிய இயேசு அந்த இடத்தில் கடந்து செல்கிறார் என்பதை அறிந்த உடனே, இயேசுவே தாவீதின் மகனே, என் மீது மனம் இறங்கும் என்று சொல்லி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கூப்பிட்டார். கூப்பிட்ட உடனே அவருடைய குரலை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்டார். உடனடியாக அவர் பக்கம் திரும்பி அவரை பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நீர் விரும்புகிறீர் என்று கேட்கின்றார். அப்பொழுது நான் பார்வை பெற வேண்டும் என்று சொன்ன உடனே, நீ பார்வை பெறுவாயாக என்று சொல்லி அவருடைய பாவத்தை மன்னித்து அவனுடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்றினார். பாருங்கள் பிரியமானவர்களே, திருப்பாடல்கள் 2வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீர் விரும்புவதை என்னிடம் கேளும், பிற நாடுகளை உமக்கு சொந்தமாக உரிமை சொத்தாக்குவேன், பூ உலகை அதன் கடை எல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இதுதான் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து இயேசுவே என் மீது மனம் இறங்கும், என்னிடம் வாரும் என்று சொல்லி கெஞ்சி நாம் மன்றாடக்கூடிய வேளையிலே இதோ நான் இருக்கிறேன் என்றும் பதில் மொழி கொடுப்பார். இரண்டாவதாக நமது புலம்பலை கேட்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். சில காரியங்களினால் சில வேதனைகளை நாம் அனுபவித்துக் கொண்டு இருக்கலாம். அது மனிதர்களிடம் இருந்து வந்ததாக இருக்கலாம், அல்லது நம்முடைய பாவத்தின் நிமித்தமாக இருக்கலாம், அல்லது சாத்தானுடைய செயல்களாக இருக்கலாம். இந்த மூன்று வகையான போராட்டங்களை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றோம். அப்பொழுது யாரெல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு ஆண்டவரிடம் புலம்பி கண்ணீர் விட்டு அழுகிறார்களோ அவர்களுடைய குரலை கேட்டு பதில் தரக்கூடியவதாக இருக்கின்றார். நாம் கூப்பிட்டதும் பதில் தருபவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நம்மோடு கூட இருக்கின்றார், நம்மோடு வாசம் செய்கின்றார். அவரைத்தான் முகமுகமாக பார்க்கின்றோம், அவரிடம்தான் பேசுகின்றோம், அவரிடம்தான் நம்முடைய தேவைகளை எடுத்து உரைக்கின்றோம். மனிதர்களிடம் இல்லை என்பதை நாம் புரிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவங்கள் இருக்கின்றன. பல வகையான அனுபவங்களை ஆண்டவர் தருகின்றார். சில இடங்களிலே நாம் அவமானப்பட்டு போய்விடுகின்றோம். சில இடங்களிலே எப்படி பேச என்று தெரியாமல் இருக்கக்கூடிய வேளையிலே நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். மனிதர்களிடம் போய் புலம்பி எதுவுமே ஆக போறது இல்லை. அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்பொழுதுமே மற்றவர்களை பார்த்து ஏளனம் செய்வார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் மிகவும் சிறிது அளவாகத்தான் இருக்கிறார்கள். எனவே வாழக்கூடிய இந்த நாட்களிலே நம் ஆண்டவரை மட்டுமே கூப்பிடக்கூடியவர்களாக இருந்தால், அதிகாலையிலே எழுந்து கூப்பிடக்கூடியவர்களாக இருந்தால், மதிய வேளையிலே கூப்பிடக்கூடியவர்களாக இருந்தால், இரவு நேரத்திலே நாம் ஜெபித்து அவரை கூப்பிட்டு அவருக்கு நன்றி செலுத்தி அந்த நாளுக்காக அவரிடம் கெஞ்சி நாம் மன்றாடி ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே இரவு பொழுதிலே நிம்மதியான ஒரு தூக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் அவர் உங்கள் குரலை கேட்டு பதில் தரக்கூடியவராக இருக்கின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரிடம் ஜெபியுங்கள், விசுவாச அறிக்கை எடுங்கள், அவரிடம் கெஞ்சி மன்றாடுங்கள், மூன்று வேளையும் ஜெபியுங்கள். அவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களோடு கடந்து வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே தான் ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரை நான் எடுத்து வைத்து உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். நான் உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறவர் நற்கருணை நாதர். நீங்கள் எந்த அளவுக்கு விசுவாசம் வைத்திருக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து கதறி அவரை கூப்பிடுகிறீர்களோ, உண்மையிலே அவர் உங்களுடைய குரலை கேட்டு உங்களுக்கு பதில் தருவார். எனவே ஆண்டவர் இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றார். சில மணி துளிகள் கண்களை மூடி நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடும் நன்றி உணர்வோடும் நாம் மன்றாடுவோம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய குரலை கேட்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து உமது அன்பு கரங்களினால் எங்களை பற்றி பிடித்து வழிநடத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களிலே நாள் முழுவதும் நாங்கள் அழுது புலம்புகின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் சில காரியங்களை குறித்து உம்மிடம் பேசுவதற்காக உமது பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். அவர்களை உமது உரிமை சொத்தாக மாற்றி ஆண்டவரே அவர்களோடு பேசி மன ஆறுதலை கொடுப்பீராக. அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுவீராக. உமது திட்டம் அவருடைய வாழ்க்கையில் நிறைவேற எப்பொழுதும் நீர் அவர்களோடு இருந்து செயலாற்ற வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் செய்வீராக. எல்லோரும் காலையும் நண்பகல் வேளையிலும் மாலை வேளையிலும் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாக மாறிட வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கின்றேன். தானியேலை போல் ஜெபித்து ஞானமுள்ள பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் மெய் நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த நேரத்திலே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.